அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை தீப திருநாள் அன்று நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகை தீப திருநாள். நம்ம வந்துட்டு இந்த கார்த்திகை தீப திருநாள் எதையின் அடிப்படையில் நம்மளுக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள்ல இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து அமையும். ஆனால் ஏதாவது ஒரு வருடத்தில் இது இரண்டுமே அமையாமல் ஒன்றாக சேர்ந்து அமையாம போகும் நேரத்துல கிருத்திகை நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது அமையும். இந்த வருடம் பல வருடங்களுக்கு பிறகு பௌர்ணமியும் கிருத்திகையும் சேராமல் தனித்தனியா வரக்கூடிய கார்த்திகை தீப திருநாள். அதனால கிருத்திகை நட்சத்திரத்தின் அடிப்படையில நாளைய தினம் நம்மளுக்கு கார்த்திகை தீப திருநாள் அப்படின்றது கொண்டாடப்படுகிறது. நாளைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், கிருத்திகை இது மூன்றுமே நம்மளுக்கு அமையக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள். இதுல வந்து நம்ம பௌர்ணமியிலையும் தீபம் ஏற்றக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன இரண்டுமே தனித்தனியாக அடுத்தடுத்த நாட்கள் வரும். வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும், சனிக்கிழமையும் நம்மளுக்கு பௌர்ணமியிலையும் நம்ம தீபம் ஏற்றுவோம். ஏன்னா இன்று மாலை 6 மணிக்கு மேல பரணி தீபம் ஏற்ற ஆரம்பிச்சு நாளைய தினம் திருக்கார்த்திகை தீபம், சனிக்கிழமையும் நம்ம 3 நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றுவோம். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்திலையும் நம்ம தீபம் ஏற்றிடுவோம். பௌர்ணமியும் சனிக்கிழமை மாலை நேரத்திலேயே நம்மளுக்கு வந்துடுது. அப்ப நம்ம மாலை நேரத்துல தீபம் ஏற்றும் போது அது பௌர்ணமிக்கும் தீபம் ஏற்றியதாகத்தான் கணக்கு வரும். அதனால் அதை வருத்தப்பட தேவை கிடையாது. இப்போ நம்ம நாளைய தினம் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நிலைவாசல் பூஜை செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நிலைவாசல்ல தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து வாசம் செய்யும். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்துட்டு அதை சுத்தப்படுத்திட்டு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ காலையிலேயே நீங்க இந்த நிலைவாசல் பூஜை செஞ்சிட்டீங்க அப்படின்னா மாலை வேளையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தீபம் வச்சு அதை வந்து நீங்க தீபம் மட்டும் வச்சா போதும். இப்போ நாளைய தினம் காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே நம்ம வாசல் தெளிப்போம். அப்படி நீங்க வாசல் தெளிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து தெளிங்க. மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டு அதை வந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடுங்க. நிலைவாசல்ல வந்து பன்னீரும் தண்ணியும் கலந்து அந்த நிலைவாசலை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
மகாலட்சுமி பாதம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய கோலம் அப்படின்னு இருக்குது. முடிந்தவங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஐஸ்வர்ய கோலமும் போட்டுக்கோங்க. அந்த ஐஸ்வர்ய கோலம் யூடியூப்ல நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஐஸ்வர்ய கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, பூக்கள் வச்சாச்சு நிலைவாசல்ல. அதற்கப்புறம் ஒரு எலும்புச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணிட்டு ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு அதையும் இரண்டு பக்கம் வச்சிருங்க. ஏன்னா நம்ம வீடுகளை எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு அன்றைய நாள் நம்ம தீபம் வைப்பதற்கு ஏற்றவாறு நம்முடைய வீடுகளை தயார் பண்ணி வச்சிருப்போம். அப்ப எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டிற்குள் அண்டாமல் இருப்பதற்கு காலையிலே நம்ம இதையெல்லாம் தயார் பண்ணி வச்சிடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை கட்டாயம் உங்க வீட்டு நிலை வாசல்ல நீங்க வச்சே தீரணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு இருக்கு பாத்தீங்களா? ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய அகல் விளக்கா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிண்ணம் அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல வந்து கோதுமை மாவு வச்சுக்கோங்க. அது கூட நாட்டு சக்கரை கலந்து உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. இதை வந்து எறும்புகள், குருவிகள், காக்கைகள், வண்டுகள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் கண்டிப்பா அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி 3 பேருக்கோ 2 பேருக்கோ, இல்லை எனக்கு நானே ரொம்ப கஷ்டப்படுறோமா அப்படிங்கிறவங்க யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது கொடுப்பது ரொம்ப சிறப்பானது. அதுவும் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நாளைய தினம் உங்களுடைய நிலைவாசல்ல ஒரே ஒரு கப்புல கோதுமை மாவு அது கூட நாட்டு சக்கரை கலந்து அதை வச்சிருங்க. அதை வந்து எறும்புகள் உண்ணும் பொழுது உங்களுக்கு அன்னதானம் செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏமா கோதுமை மாவை சொல்றீங்க அப்படின்னா, இப்போ இந்த கார்த்திகை மாதம் வந்து விருச்சக ராசியில சூரிய பகவான் வருவார். இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல நம்மளுக்கு முருகப்பெருமானுக்காக தீபம் ஏற்றக்கூடியது. அதே மாதிரி சிவனுக்காகவும் இந்த தீபம் ஏற்றும். ஏன்னா விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் ஜோதி ரூபமாய் சிவபெருமான் காட்சி தந்த நாள் அப்படிங்கிறதும் இந்த நாள்ல தான். ஆக சிவபெருமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்னி ஜோதியாகத்தான் அவர் வந்து வலம் வந்தார். அந்த அக்னி பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை. அப்போ நம்மளுக்கு கோதுமையை முழுசா அப்படியே வச்சோம்னா அது நிறைய எறும்புகளோ எதுவுமே சாப்பிடாது. அப்ப அதை மாவா கலந்து அது கூட வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமிக்கு உகந்த அந்த இனிப்புகளை கலந்து நம்ம வைக்கும் பொழுது கண்டிப்பா நம்முடைய வீடுகளில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்க காலையிலேயே இதை வச்சிருங்க, எந்த தவறுமே கிடையாது. உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில படி இருக்குதா, படியில வச்சிருங்க. அப்படி வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. அதற்கப்புறம் நீங்க உங்க பூஜை அறையில வந்து தீபம் ஏத்திட்டு நிலைவாசலுக்கும் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு காலை வேளையில இந்த எளிமையான பூஜைகள் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி நாளைய தினம் நிலைவாசல்ல வந்து வேப்பிலை தோரணம் கட்டலாம். மாவிளை தோரணம் கட்டுவது கூடுதல் சிறப்பை தரும். இந்த மாவிளை வந்து எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளார அண்ட விடாது. இது காஞ்சு போனாலும் இந்த மாவிளைக்கு மட்டும் அதனுடைய தன்மையும் சக்தியும் மாறாமல் இருக்கும். அதனால காஞ்சிருச்சேன்னு தூக்கி போடக்கூட தேவை கிடையாதுங்க. அது அப்படியே உங்க வீட்டு நிலைவாசல்ல இருக்கட்டும். வாய்ப்பு இருக்கிறவங்க மாவிளை தோரணங்கள் கட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாலை வேளைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகா கோலம் போட்டு வாசல்ல தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. வாசல்ல 5 தீபங்கள் குறைந்தது ஏற்ற வேண்டும். அதற்கு தகுந்தாப்போர் பார்த்துட்டு அதற்கப்புறம் நிலைவாசல்ல தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் பின்வாசல்ல தீபம் ஏத்தி கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமி ரூம்ல வந்து நீங்க தீபம் ஏத்தி வைக்க வேண்டும். இப்போ நீங்க கிருத்திகை அப்படிங்கறதுனால முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்தாலும் சரி, இல்ல அண்ணாமலையாருக்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, விரதம் இருக்கிறவங்க நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா அப்பம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. பொறி உருண்டை வந்து நெய்வேத்தியமா வைப்பாங்க. அதை வச்சுட்டு அதையே பிரசாதமாக எடுத்து உங்களுடைய விரதத்தை வந்து நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். கண்டிப்பா நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்கள். நீங்கள் அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.